வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் மிதுன ராசியில் பிறந்த மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்று கிரக நிலைகளை ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ராகுவும், நான்காம் இடத்திலே குருவும், ஏழாம் இடத்திலே சனியும், எட்டாம் இடத்திலே சூரியனும் புதனும், ஒன்பதாம் இடத்திலே கேதுவும், பத்தாம் இடத்திலே செவ்வாயும் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். மூன்றாம் இடம் சகாயஸ்தானம், ஆதாயஸ்தானம். அந்த இடத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு எதிர்பாராத நற்பலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. மூன்றாம் இடம் புதிய முயற்சிகள், புதிய விஷயங்களை கற்பது. ஸோ இது சம்பந்தமான விஷயங்களில் இம்மாதம் உங்களுடைய மனம் ஈடுபடும். எதிர்பாராத உதவிகள் கட்டும். மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம். ஆக இக்காலங்களிலே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதோடு மூன்றாம் இடத்திலே ராகு சஞ்சாரம் செய்வது சகோதர சகோதரிகளுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அல்லது நெருங்கிய உறவினர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான்காம் இடத்திலே குரு சஞ்சாரம் செய்வது வேலையில் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருந்தால் கூட நான்காம் இடம் ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, இடம் வாங்குவதற்கு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்குவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கும். அதே சமயத்தில் ஏழாம் இடத்திலே சனி சஞ்சாரம் செய்வது சக தொழிலாளர்கள் விஷயத்திலே நாம் சற்று எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். ஏழாம் இடம் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுபவர்களுக்கு சிறப்பான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கு அல்லது புதிய பார்ட்னர்ஷிப்போடு சேருவதற்கான வாய்ப்புகள் இக்காலங்களிலே அமையும். ஏழிலே சனி சஞ்சாரம் செய்வது காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் அமையும். அதே சமயத்திலே எட்டாம் இடத்திலே சூரியன் புதன் சந்தா சஞ்சாரம் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். குறிப்பாக போக்குவரத்துக்கள் வண்டி வாகனங்களிலே எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்திலே சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். ஒன்பதாம் இடத்திலே கேது நீண்ட தூர பிரயாணம், குறிப்பாக ஸ்தல யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்பு இக்காலங்களிலே அமையும். ஒரு சிலருக்கு change of company, change of ப்ரொஃபஷனுக்கான பாசிபிலிட்டிஸும் உண்டு. விசா, பாஸ்போர்ட் வராதவங்களுக்கு இக்காலங்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
எல்லாவற்றுக்கும் மேலாக பத்தாம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது சிறப்பான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். அரசு வேலை தேடுபவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். கலைத்துறையில் ஈடுபடுபவர்களுக்கு இக்காலங்கள் சிறப்பான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் ஐந்தாம் அதிபதியாக உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வருவதால் அரசியல் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய பதவிகள், பட்டங்கள் வரும். அதே சமயத்திலே ஷேர் மார்க்கெட் இந்த காலங்களிலே சற்று எச்சரிக்கையாகவே முதலீடு செய்தல் வேண்டும். மேலும் மூன்றாம் இடத்தில் ராகு குரு சஞ்சாரம் செய்வது சிறு தொழில்கள், சுயதொழில் அல்லது குறுந்தொழில்கள், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்களுக்கு நற்பலன் ஏற்பட வேண்டிய காலங்கள் உண்டு. நான்காம் இடத்தில் குரு சஞ்சாரம், ப்ரொடக்ஷன் சைடில் இருப்பவர்கள் உற்பத்தியை சற்று குறைத்து கொள்வது இம்மாதம் சிறப்பானது என்று தான் சொல்ல வேண்டும். மொத்தத்திலே இம்மாதம் உங்களுக்கு சிறப்பான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் எதிரிலுமே சற்று எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் சிறப்பான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலகட்டங்கள் இக்காலங்களிலே உண்டு. அதே சமயத்தில் மாணவர்களை பொறுத்தவரை நான்காம் இடத்திலே குரு சஞ்சாரம் செய்வது எஜுகேஷனை பொறுத்தவரை மிகவும் சிறப்பாக அமையும் இக்காலங்கள். மொத்தத்திலே பத்தாம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை மத்திய அரசில் முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுவதற்கான சந்தர்ப்பங்கள் இக்காலங்களிலே ஒரு சிலருக்கு அமையும். இந்த காலகட்டங்களிலே குரு நான்காம் இடத்தில் சஞ்சாரம், சனி ஏழாம் இடத்தில் சஞ்சாரம், கேது ஒன்பதாம் இடத்திலே சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்களிலே நீங்கள் அடிக்கடி முடிந்தால் இம்மாதம் தேவாலயங்களுக்கு சென்று வரலாம். குறிப்பாக குலதெய்வ வழிபாடு இக்காலங்களிலே மிகவும் நற்பலனை அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.